திரிஷாவுடன் full போதை. விஜய் குறித்து போட்டுடைத்த பிரபல இயக்குனர். அடுத்த சர்ச்சையில் சிக்கிய விஜய். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி நடிகர் விஜய் தனது ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். அப்போது த்ரிஷா பிறந்த நாள் அன்று கூட்டத்தோடு கூட்டமாக வாழ்த்து தெரிவிக்காமல் தனிக்காட்டு ராஜா போல பிறந்த நாள் முடிந்த மறுநாள் தானும் விஜயும் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து வாழ்த்து தெரிவித்ததோடு அதனுடன் சேர்த்து நீதான் என் காதல், என் உயிர் பிரியும் வரை நீதான் என் காதல் என்ற வரிகள் அடங்கிய ஆங்கில பாடலையும் இணைத்திருந்தார். இந்த நிலையில்தான் விஜயும் த்ரிஷாவும் காதலிப்பது உறுதியாகிவிட்டது என அவர்களின் பழைய புகைப்படங்களை தோண்டி தோண்டி பார்த்த நெட்டிசன்கள் த்ரிஷாவின் பல புகைப்படங்களில் விஜயும் இருக்கிறார், அவரது ஷூவும் அதில் தெரிகிறது. மேலும் த்ரிஷா சென்ற அதே லொகேஷன்களுக்கு விஜயும் சென்றிருக்கிறார். விஜயின் அலுவலகம் இருக்கும் அபார்ட்மெண்டில் தான் த்ரிஷாவும் குடியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகி இருந்தது. இந்த நிலையில் இதற்கெல்லாம் அடுத்தபடியாக உச்சகட்டமாக விஜய் த்ரிஷா இருவரும் தனி விமானத்தில் கோவா பறந்தனர். நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் சென்றுள்ள நிலையில் தனி விமானத்தில் ஜோடியாக த்ரிஷாவையும் அழைத்துச் சென்றார். இந்த நிலையில் விஜய் த்ரிஷா இருவரும் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு தனித்தனியாக சென்றிருக்கலாம். எதற்காக ஜோடியாக தனி விமானத்தில் செல்ல வேண்டும் என பலரும் சந்தேகம் எழுப்பி வந்தனர். இப்படி தொடர்ந்து த்ரிஷா விஜய் இருவரையும் குறித்த கிசுகிசு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சமீபத்தில் விஜய் அவருடைய ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை கொண்டாடினார். நடிகை த்ரிஷா அவரது சமூக வலைதள பக்கத்தில் விஜயை பாராட்டி விஜய் தனது செல்ல பிராணியை தூக்கி கொஞ்சும் புகைப்படத்தை வெளியிட்டு happy birthday to you Vijay என பதிவிட்டிருந்தார். அந்த புகைப்படத்தில் விஜயுடன் த்ரிஷாவும் இருந்தார். இதனை பார்த்த பலர் இவர்கள் இருவரையும் ஒன்றாக வைத்து சித்தரித்து பேச ஆரம்பித்தனர். ஒவ்வொரு முறையும் அவர் நடிகர் விஜய் குறித்து போட்டோஸ் பதிவிடும் போதும் இதே போல விமர்சனத்திற்கு ஆளாகி வருகிறார். இதனால் மிகவும் கடுப்பான நடிகை த்ரிஷா அதற்கு தக்க பதிலடி ஒன்றை கொடுத்திருக்கிறார். ஒருவர் அன்பின் மிகுதியால் பதிவிடும் நினைவுகளையும் வாழ்த்துக்களையும் பார்த்து வாழ்த்த மனமில்லாமல் மனதில் அழுக்கு படிந்த எண்ணங்கள் நிறைந்தவர்கள் பேசும் பேச்சுக்களால் நாங்கள் குழம்ப போவதில்லை, அது நன்றாக இருப்பவர்களைத்தான் குழப்பிவிடும் என தனது ஆதங்கத்தை தனது இன்ஸ்டாவில் தெரிவித்திருந்தார் த்ரிஷா. இந்த நிலையில் இயக்குனர் நந்து தனியார் யூடியூப் சேனலுக்கு இது குறித்து அளித்த பேட்டியில் விஜயும் த்ரிஷாவும் இருக்கும் புகைப்படத்தில் விஜயை மட்டும் ஜூம் செய்து பாருங்கள், அவர் முழு போதையில் இருப்பது அவருடைய கண்களில் தெரியும். இதனை யாரும் பெரிதாக கவனிக்கவில்லை. இன்னும் கொஞ்ச நாட்களில் பாருங்கள், விஜய் அதையெல்லாம் மறைக்க கூலிங் கிளாஸ் போட ஆரம்பித்து விடுவார் என்றார். இந்த நிலையில் சில வருடங்களுக்கு முன்பு விஜயும் த்ரிஷாவும் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்போது விஜயிடம் அனுஹாசன் விஜய்க்கு பொருத்தமான ஜோடி யார், விஜய் த்ரிஷா, விஜய் ஜோதிகா, விஜய் அசின் என்று விஜயிடம் கேள்வி கேட்டார்.
அதற்கு பதிலளித்த விஜய், எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள் எனக்கு பொருத்தமான ஜோடி த்ரிஷா தான் என்று. அதையேதான் நானும் சொல்கிறேன். அது மட்டுமின்றி த்ரிஷாவை பக்கத்தில் வைத்துக்கொண்டு வேறு என்ன சொல்ல முடியும் என விஜய் பேசிய வீடியோ தற்பொழுது வைரலாகியுள்ளது.
உங்கள் தின சேவல்.